ஷாப்பிங் மால் காதல் பாகம் நான்கு. என்னவனே. கஞ்சாடையில் என்னடா இத்தனை கஞ்சம்? என் கொலுசொலியை இப்போதெல்லாம் உன் அழைப்பொலியாய் கேட்பதேன்? இரக்கம் காட்டுவாய் எந்த நரக்கனே. சன் மியூசிக்கில் பாடல் ஹோம் தியேட்டரில் காதை கிழிக்க சமையல் அறையில் மேகியை கிளறிக் கொண்டிருந்தாள் பிரியா, குத்து பாடலுக்கு டான்ஸ் ஆடியவாறே. பாடல் திடீரென நிற்க, எவன்டா பாட்டு அடிச்சு தூக்குனா என்றாள் யோசனையில். இந்த வரேன் இருடா என்று ஹாலிற்குள் வர கயல் ரிமோட்டை எடுத்து பாட்டை மாற்றியிருந்தாள். கயல் சோஃபாவில் சோர்வாக அமர்ந்து அந்த பாடலை ரசிக்க அவளை அறியாமலே கண்கள் கலங்கின. கயலை அந்த நிலைமையில் பார்க்க முடியாத பிரியா, ஏய் இப்ப என்னடி உனக்கு பிரச்சனை? ஒரு வாரமா மூஞ்சி இப்படி இஞ்சி தின்ன குரங்கு மாதிரியே வச்சுட்டு சுத்துற? கோபமாக வினவ, அவள் கோபத்திலும் இருந்த அக்கறையை உணர்ந்த கயல் அவளை கஷ்டப்படுத்தக்கூடாது என, ஒண்ணுமில்ல பாட்டோட வைப் மச்சி, வேற ஒன்றும் இல்ல, பாவம் ஹீரோ செம சாங்கல்ல. பிரியா, நல்ல வைப் மாடு, அவன் காசு வாங்குறான் நடிக்கிறான், உனக்கு என்ன கேடு? கயல், கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீ மட்டும் ஆடிட்டு இருந்த அதே வைபுக்கு தானே? என்ன ஒரு புத்திசாலித்தனம், இருடி அடுப்பை அணைச்சிட்டு வர்றேன் என்று ஓடி சென்று அடுப்பை அணைத்து சாப்பிட சாப்பாடு மேஜையில் எடுத்து வைத்து, ஏமா நீங்க வைபை ரசிச்சதெல்லாம் போதும், சாப்பிட வாங்க என்று டிவியை அணைத்து அவளை அழைத்து சாப்பிட அமர வைக்க அவளும் சாப்பிட்டாள். ஒரு வாரமா கயல் சரியில்லை என்று மட்டும் தோன்ற அவளிடமே கேட்டுவிட்டாள். ஆரம்பத்தில் ஒன்றும் இல்லை என்று மறுத்தவளுக்கு தன் தோழியிடம் தன் நடிப்பு எடுபடாது என தோன்ற அனைத்தையும் கூறி முடித்தாள் அழுகையோடே. பிரியா, ஏ எருமை இருடி யோசிப்போம், நான் ஒன்றும் ஹரிஷை ஃபோர்ஸ் பண்ணிடலாம், என் ஃப்ரெண்ட் உங்க நினப்பா இருக்கா, அவளை எப்படியாச்சும் எடுத்து சொல்லி திருத்துங்கன்னு ட்ராமா எல்லாம் போடல, அப்புறம் ஏன் இப்படி உன்கிட்ட மாத்தி சொல்லணும்? அவன் பேசின விதம் கூட உன்னை உண்மையா லவ் பண்ற மாதிரி தானே இருந்துச்சு. அதுவும் நான் அவன்கிட்ட இன்னைக்கு நேத்து சொல்லல, நீ அவனை பார்த்து லூசு மாதிரி சுத்தின இரண்டாவது நாளே சொல்லிட்டேன். அவனும் நீ போற வர போகட்டும், எப்பதான் சொல்றேன்னு பார்ப்போம், அவசரப்படாதீங்கன்னு தானே சொன்னான். அன்னைக்கு உன்கிட்ட பேசினப்போ கூட அவன் பொய்யா நடிச்ச மாதிரி தெரியலையே. அவள் கருத்தை கூற, கயல், எனக்கும் அதே தான் தோணுது மச்சி. பிடிக்கலைன்னா அதை டைரக்டாக சொல்லியிருக்கலாமே. நான் நிச்சயமாக ஒதுங்கியிருப்பேன். பிரியா, யாரு நீயா? அவளை ஏற பார்க்க அவள் பார்வையின் அர்த்தம் புரிந்தவளாய், ஏ எருமை, நான் அவ்வளோ எல்லாம் மெச்சூரிட்டி இல்லாதவல்ல. பிடிக்காதுன்னு சொல்லியும் ஒருத்தன் பின்னாடி திரும்பவும் லூசு மாதிரி சுத்த, அவன் என்கிட்ட பேசுனது ஒரு நாளாக இருந்தாலும் அந்த வார்த்தைகளில் நிச்சயமாக லவ் இருக்கு. நான் அதை ஃபீல் பண்ணேன். புல்லட் என் மேலே படுறத கூட ஏதோ பாவம் பார்த்து காப்பாத்தனான்னு வச்சாலும் அதுக்கப்புறம் என்னை விட்டு போயிடாத அப்படி இப்படின்னு டைலாக் எல்லாம் சொன்னானே, அது உண்மைன்னு தான் எனக்கு தோணுது. ஒருவேளை அவன் மேலே இருக்கிற பாசத்தில் எனக்கு தான் அப்படி தோணுதா? தன் சந்தேகத்தை தோழியிடம் கேட்க, நிச்சயமா உனக்கு பிரம்மையெல்லாம் அப்படி தோணலை. அவன் உண்மையாவே உனக்கு ஒன்றுனதும் பதறிட்டான். நானும் பார்த்தேனே. பிரியா பதில் தர, கயல், கால் பண்ணக்கூடாதுன்னு சொல்லிட்டான். அவனும் பண்ணல. அப்புறம் எதுக்கு என்ன அவாய்ட் பண்றான்? குழம்ப. பிரியா, அவன் ஒர்க் பண்ற ஆஃபீஸ் எனக்கு தெரியும்டி. அன்னைக்கு அவனை ஃபாலோ பண்ணிட்டு போய் கண்டுபிடிச்சேன். நம்ம நித்யா ஒர்க் பண்ணுற ஹெச்ஆர் சொல்யூஷன்ஸ் தான். வேணா அங்கே போய் பார்ப்போமா? இல்லை நித்யாட்ட சொல்லி விசாரிக்க சொல்லவா? கயல், மா அவட்ட சொல்றதுக்கு நீ போஸ்டர் அடிச்சே ஒட்டிடலாம். பிரியா, அதுவும் கரெக்ட் தான். உன் வீட்டில் போட்டு விட்டுருவா. கயல், வீட்டில் தெரிஞ்சாலும் பிரச்சனை இல்லை. அப்பா அம்மாவே லவ் மேரேஜ் தானே, கண்டிப்பாக ஒத்துப்பாங்க. பட் இவன் லவ் பண்ணுறானானே தெரியலையே. கயல், பேசாம அந்த மாலுக்கே ஈவினிங் போய் பார்க்கலாமா? பிரியா, ஏ எருமை, அந்த மாலை வேற எவனோ விலைக்கு வாங்கிட்டானாம் அடுத்த நாளே. அவன் இன்னும் அதை ஓப்பன் பண்ணலை. ஸோ மாலை பூட்டி தான் இருக்கு. கயல், என்னடா என் காதலுக்கு வந்த சோதனை? மீண்டும் சோகமாக. சாப்பிட்டு சீக்கிரம் கை கழுவிய பிரியா கயலிற்கு தெரியாமல் அறைக்குள் சென்று ஹரிஸிற்கு கால் செய்ய ஒரு சில வினாடிகள் கழித்து அழைப்பு ஏற்கப்பட்டது. எதிர்முனையில் Harish, yes who is this என்றிட, என்னது who is திஸ்ஸா என்று காண்டானவள், ஹலோ ஹரிஷ், நான் பிரியா பேசுகிறேன். ஹரிஷ், எந்த பிரியா? குழப்பமாக கேட்க அவன் குரல் மட்டும் கம்பீரமாக இருந்தது. என்ன தெனாவெட்டு பாரேன் என்று மனதில் நினைத்தவள், கயல் ஃப்ரெண்ட், ஷாப்பிங் மால், நான் கயல் ஒரு வாரம் முன்னாடி என்று பிட்டு பிட்டாக அவன் பொறுக்கிக் கொள்ள ஹிண்ட் கொடுத்தாள். அவன் கம்பீர குரலில் சற்று பயம் வேறு, யாருக்கும் மாற்றி அழைத்து விட்டோமோ என்று. ஹரிஷ் எந்த எண்ணிற்கு கால் வந்தது என்று பார்க்க தலையில் அடித்து கொண்டான். எஸ் பிரியா. ஆ சொல்லுங்க, எப்படி இருக்கீங்க? உங்க ஃப்ரெண்ட் எப்படி இருக்காங்க? அப்பா, சரியான நம்பருக்கு தான் கூப்பிட்டிருக்கேன், பயந்தே போயிட்டேன். நிம்மதி அடைய அதை குரலில் காட்டாது கோபமாக, ஏய், நீ உன் மனசில் என்னதான் நினச்சிட்டு இருக்க? என் ஃப்ரெண்டை பார்த்தா லூசு மாதிரி தெரியுதாடா? லூசு லூசு பயலே, பிடிக்கலைன்னா மூஞ்சிக்கு நேராக சொல்லணும்டா. அதை விட்டுட்டு லவ் வேண்டாம் ஃப்ரெண்ட்ஷிப் வேணும்னு டைலாக்கெல்லாம் விட்டுருக்க. ஒன்றும் தெரியாத புள்ளையாட்ட. உன்னையே சுற்றி சுற்றி வந்தால் உனக்கு இலக்காரமாக போச்சோ? நீ நிம்மதியாக தாண்டா இருக்க. உன்னை நினச்ச அந்த எருமைதான் இங்கே பைத்தியம் மாதிரி சுற்றிட்டு திரியுது. பிடிக்கலைன்னா முதலையே சொல்ல வேண்டியது தானடா. அவனை கையில் கிடைச்ச அவ்வளோதான். என்னை சாஃப்டாக பார்த்துட்டு தப்பாக நினைக்காத. நானெல்லாம் எங்கள் ஊர்லேயே பெரிய டான். என்னை காலேஜில் வந்து கேட்டுப்பாரு. மற்ற பொண்ணுங்க மாதிரி ஏமாத்தலாம்னு நினச்சியா? என் கயலுக்கு ஏதாச்சுன்னா உன்னை சும்மா விட மாட்டேன். மூச்சு விடாமல் அவனை வாய்க்கு வந்த வார்த்தைகளால் வறுத்தெடுக்க எதிர்முனையில் அவள் பேச்சை கேட்டு கோபம் வருவதற்கு பதில் சிரிப்புதான் வந்தது. ஆரம்பத்தில் கொஞ்சம் அதிர்ந்தான். இதுவரை யாரிடமும் இப்படி கிளி வாங்கியது இல்லை என்பதால். பிரியா இன்னும் நிறுத்திய பாடில்லை. அவள் திட்ட திட்ட கயலின் சோக முகம் கண்முன் வந்து போக தன் தோழியின் சோகத்திற்கு காரணமானவனை விட மனமே இல்லை. இதுவே வாய்ப்பு என நினைத்தாலோ என்னவோ. டேய், உன் சொந்த ஊர் என்னடா சொல்றா? ஆளை விட்டு தூக்குறேன். கயல் ஃபேமிலி பற்றி தெரிஞ்சா அவட்ட இப்படி ஏண்டா விளையாடணும்னு நொந்துடுவ. அவளை இடைமறித்தவன் அடக்கி வைத்த சிரிப்பை அவனால் கட்டுப்படுத்த முடியவில்லை. ஏங்க, நீங்கள் நிறைய பிரகாஷ்ராஜ் படம் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். இப்போ உங்கள் ரோல் ஹீரோயின் தோழி மட்டுமே. ஏதோ சரோஜாக்கா போல மிரட்டுறீங்க என்றான் சிரித்தவாறே. அவன் ஏளன பேச்சில் கொஞ்சம் காண்டானவளுக்கு தாம் பேசிய வார்த்தைகள் மண்டையில் உரைக்க சற்று சாந்தமானாள். நான் கொஞ்சம் கோபத்தில் ஓவராக தான் பேசிட்டேன். பட் அதுக்குன்னு நான் சொன்னதெல்லாம் பொய்யில்லை. கயலுக்கு ஒரு முறை பையன் இருக்கான். சரியான ரவுடி பையன். கயல் வீடும் நல்ல வசதியான குடும்பம். நீ சாரி நீங்கள் அவளை ஏமாற்றி அழ வைக்கிறது மட்டும் அவங்களுக்கு தெரிஞ்சது நீங்கள் அவ்வளோதான். கொஞ்சம் பொறுமையாக பிரியா எடுத்துரைக்க சீரியஸ்னஸ் புரிந்தது ஹரிஷிற்கு. அனைத்திற்கும் மேல் கயல் ஒரு வாரமாக சோகமாக இருக்கிறாள் என்ற பதிலில் முடிவு செய்தான் எப்படியாவது அவளை பார்க்க வேண்டும் என்று. ஹரிஷ், எனக்கு புரியுதுங்க. பட் நான் யாரையும் ஏமாத்தலை சரோஜாக்கா. நான் அவகிட்ட ஃபோன் பண்ணி பேசுகிறேன். நீங்கள் மட்டும் டென்ஷன் ஆகாதீங்க என்று சிரிப்போடு கூறியவன், அப்புறம் அவங்க ஃபேமிலி உண்மையிலேயே பெரிய இடமோ? என் காதலுக்கு கொஞ்சம் போராட வேண்டியதா இருக்குமோ என்றான் தயங்கியவாறே. பிரியா, அதெல்லாம் கயல் பார்த்துப்பா. முதல்ல அவள் அழுகாட்சி டிராமாவை நிறுத்துங்க. நீங்க பேசினாதான் சரியாவா என்று ஃபோனை துண்டித்தவள், ஏதோ நாம மிரட்டி பேச போய் சரியா வந்துட்டா. இவ அழுதுட்டே இருக்கா மென்டல். நம்ம ரூட்டு தான்ப்பா கரெக்டாக வரும். என்ன லவ்வோ வெங்காயமோ என்று தன்னைத்தானே மெச்சிக்கொண்டாள் பிரியா. ஹரிஷ் கயல் நம்பருக்கு அழைக்க முதல் ரிங்கிலேயே அட்டன் செய்தவள், ஹலோ கயல், தொலைந்து போன என் மகிழ்ச்சியை மீட்டு எடுத்தாய் உன் ஒற்றை அழைப்பில்.